முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இஷ்டப்பட்ட மகான்கள் வழிபாடு சகல விதத்தில் ஏற்றும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் இருந்த சிக்கல் தீரும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலமான செய்திகள் வரும். குடும்பத்தாருடன் பயணங்கள் அல்லது குடும்பத்தினர் பயணங்கள் எல்லாம் காணப்படும். யாரையோ நினைத்து பயந்து கொண்டிருந்த அமைப்பு மாறும். எல்லாவற்றிலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். எங்கேயோ இருக்கக்கூடிய கோபத்தை மட்டும் ஏதோ ஒரு இடத்தில் காட்டுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். பிபி, சுகர் போன்ற பிரச்சனைகளை சரியாக பார்த்து கொள்ளுங்கள். கடந்த ஒரு 6 மாதமாக விடுபட்ட உடற்பயிற்சிகளை திருப்பி ஆரம்பிப்பது மனதில் சந்தோஷம் ஏற்படும். தேகாரோக்கியத்தில் அதிக நாட்டங்கள் காணப்படும். இருந்தாலும் வயிற்று உபத்திரத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்வது மேஷத்திற்கு மிக மிக முக்கியம். தொழிலில் மாற்றங்களை எதிர்பார்ப்பவர்கள், உத்தியோகத்தில் ப்ரமோஷனை எதிர்பார்ப்பவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த தை மாதத்தில் அனுகூலங்கள் படிப்படியாக முன்னேறும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம் ஏற்படும். பெரிய கஷ்டமாக மார்கழி மாதத்தில் பணத்தட்டுப்பாடு காணப்பட்டிருக்கும். அந்த பணத்தட்டுப்பாடிலிருந்து பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவீர்கள். கடந்த காலத்தில் பணத்தை தேவையில்லாத விரயம் பண்ண அமைப்பை மாற்றிக்கொள்வீர்கள். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய கௌரவம் ஏற்படும். புதிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய காலகட்டம் ஏற்படும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மைகள் காணப்படும். ஆக மொத்தத்தில் பயணத்திற்கும் தொழிலுக்கும் அனுகூலமான அமைப்பு.